நீங்கள் சுதந்திரமானவர் என்று நினைப்பதை நிறுத்துங்கள். ஒரு நிமிடம் யோசியுங்கள். இந்த காணொளியை கிளிக் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உங்கள் மனதில் தோன்றியது. பிறகு உங்கள் விரல் அசைந்து கிளிக் செய்தது. இது உங்கள் சுதந்திரமான முடிவு என்றுதானே நினைக்கிறீர்கள்? உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு கணத்தையும் ஒவ்வொரு தேர்வையும் நீங்கள்தான் தீர்மானிக்கிறீர்கள். நீங்கள்தான் உங்கள் கதையின் நாயகன் என்று நம்புகிறீர்கள். ஆனால் அது ஒரு மாபெரும் பொய் என்று நான் உங்களுக்கு சொன்னால் என்ன செய்வீர்கள்? உங்கள் வாழ்க்கையில் ஒரு முறை கூட நீங்கள் உண்மையான சுதந்திரமான ஒரு தேர்வை செய்ததே இல்லை என்பதை நான் ஆதாரங்களுடன் நிரூபிக்கப் போகிறேன். இது உங்கள் நம்பிக்கைகளின் அஸ்திவாரத்தை அசைத்து பார்க்கும் ஒரு பயணம். இதன் முடிவில் நீங்கள் உங்களை பார்க்கும் விதமும் இந்த உலகத்தை பார்க்கும் விதமும் முற்றிலுமாக மாறிவிடும். இன்று நாம் ஒரு மாபெரும் வேட்டைக்கு செல்லப் போகிறோம். நம் ஒவ்வொரு அசைவையும் ஒவ்வொரு ஆசையையும் பின்னாலிலிருந்து இயக்கும் கண்ணுக்கு தெரியாத சக்திகளின் நூல்களை தேடி பிடிக்கப் போகிறோம். இந்த காணொளியின் முடிவில் உங்கள் வாழ்க்கையின் ஓட்டுநர் இருக்கையில் நீங்கள் இல்லை என்ற பெரிய உண்மையை உணர்வீர்கள். தயாராகுங்கள். பகுதி 1: மாபெரும் மாயை. உங்கள் வாழ்க்கையை ஒரு திரைப்படமாக கற்பனை செய்யுங்கள். அதன் இயக்குனர், கதாநாயகன் எல்லாமே நீங்கள்தான் என்று தோன்றுகிறது அல்லவா? உங்கள் வேலையை நீங்கள் தேர்ந்தெடுத்தீர்கள், உங்கள் துணையை நீங்கள் தேர்ந்தெடுத்தீர்கள், உங்கள் நண்பர்களை நீங்கள் தேர்ந்தெடுத்தீர்கள். அதிகாரத்தின் கட்டுப்பாட்டு அறை உங்கள் கையில்தான் இருக்கிறது என்று நினைக்கிறீர்கள். முற்றிலும் அது தவறான பதில். நாம் அனைவரும் ஒரு மாபெரும் நாடகத்தில் நமக்கு தெரியாமலேயே நடித்து கொண்டிருக்கிறோம். பல ஆண்டுகளுக்கு முன்பு பெஞ்சமின் லிபெட் என்ற விஞ்ஞானி மனித வரலாற்றிலேயே மிகவும் அதிர்ச்சிகரமான ஒரு சோதனையை செய்தார். நீங்கள் ஒரு செயலை செய்ய வேண்டும் என்று முடிவெடுப்பதற்கு சில வினாடிகளுக்கு முன்பே உங்கள் மூளையில் அதற்கான செயல்பாடு தொடங்கிவிடுகிறது என்பதை அவர் நிரூபித்தார். மீண்டும் ஒரு முறை சிந்தித்து பாருங்கள். உங்கள் மூளை முதலில் ஒரு முடிவை எடுக்கிறது. அதன் பிறகு நான் தான் இதை தேர்ந்தெடுத்தேன் என்று நம்புவதற்காக உங்கள் மனம் ஒரு கதையை உருவாக்குகிறது.
நீங்கள் ஒரு காரை ஓட்டவில்லை, நீங்கள் வெறுமனே ஒரு பயணி. அதுவும் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட ஒரு திரைப்படத்தை பார்த்து கொண்டிருக்கும் ஒரு பயணி மட்டுமே. உங்கள் தேர்வுகளெல்லாம் திரைக்கதைப்படி நடக்கும் நிகழ்வுகள். ஆனால் பொறுங்கள், கதை இன்னும் வினோதமாகவும் ஆழமாகவும் செல்லப்போகிறது. பகுதி 2. உயிரியல் சூத்திரதாரிகள். உங்கள் கட்டுப்பாட்டை மீறிய ரகசிய எஜமானர்கள் உங்களுக்கு உள்ளிருந்தே உங்களை இயக்குகிறார்கள். எஜமான் 1. உங்கள் DNA மாற்ற முடியாத விதி. நீங்கள் பிறப்பதற்கு முன்பே உங்கள் கதை எழுதப்பட்டுவிட்டது. உங்கள் கண்களின் நிறத்தையும் உயரத்தையும் தீர்மானிப்பது மட்டுமல்ல, உங்கள் ஆளுமையின் ஆணிவேரையும் உங்கள் மரபணுக்கள் தான் தீர்மானிக்கின்றன. நீங்கள் இயற்கையாகவே கூச்ச சுபாவம் உள்ளவரா அல்லது துணிச்சலுடன் புதிய விஷயங்களை முயற்சிப்பவரா? நீங்கள் பொறுமையானவரா அல்லது எளிதில் கோபப்படுபவரா? இதை நீங்கள் தேர்ந்தெடுக்கவில்லை, இது உங்கள் இரத்தத்தில் எழுதப்பட்டிருக்கும் குறியீடு. எஜமான் 2. உங்கள் குகை மனிதனின் மூளை, பழங்கால எதிரி. ஆரோக்கியமான சாலட்டை விட கொழுப்பு நிறைந்த பீட்சாவை உங்கள் நாக்கு ஏன் விரும்புகிறது? ஏனென்றால் 1,00,000 ஆண்டுகளுக்கு முன்பு நம் முன்னோர்கள் உயிர் வாழ்வதற்கு கொழுப்பும் சர்க்கரையும் அவசியமாக இருந்தது. அந்த பழங்கால மென்பொருளைத்தான் உங்கள் மூளை இன்றும் இயக்குகிறது. உங்கள் நவீனகால ஆசைகளுக்கு பின்னால் ஒரு குகை மனிதனின் உயிர் வாழும் தாகம் ஒளிந்திருக்கிறது. நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுடையவை அல்ல, அது உங்கள் மூதாதையர்களின் எதிரொலி. எஜமான் 3. உங்கள் வயிற்றில் உள்ள நுண்ணுயிரிகள், அதாவது இரண்டாவது மூளை. இது அறிவியலின் வினோதமான கண்டுபிடிப்புகளில் ஒன்று. உங்கள் குடலில் ட்ரில்லியன் கணக்கான பாக்டீரியாக்கள் வாழ்கின்றன. அவை உங்களின் இரண்டாவது மூளை என்று அழைக்கப்படுகிறது. இந்த நுண்ணுயிரிகள் உங்கள் மனநிலையையும் உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்தக்கூடிய ரசாயன உணர்ச்சிகளை உங்கள் மூளைக்கு அனுப்புகின்றன. குறிப்பாக மகிழ்ச்சியை தரும் செரடோனின் என்ற ரசாயனத்தில் பெரும்பகுதி உங்கள் குடலில்தான் உற்பத்தியாகிறது. காரணமே இல்லாமல் நீங்கள் சோகமாகவோ அல்லது கோபமாகவோ உணர்ந்தால் அது நீங்கள் அல்ல, உங்கள் வயிற்றில் உள்ள நுண்ணுயிரிகள் நடத்தும் ஆட்டமாக இருக்கலாம்.
பகுதி 3. கலாச்சாரத்தின் கதைக்களம். உங்கள் கட்டுப்பாடு உயிரியலுடன் முடிந்துவிடவில்லை. நாம் அனைவரும் ஒரு மாபெரும் சமூக விளையாட்டில் சிக்கியுள்ளோம். இந்த விளையாட்டின் விதிகளை நாம் உருவாக்கவில்லை. நாம் பிறப்பதற்கு முன்பே அவை உருவாக்கப்பட்டிருக்கின்றன. விதி 1. வெற்றி என்பதற்கான திணிக்கப்பட்ட வரையறை. பணம், புகழ், அதிகாரம். இதுதான் வெற்றி என்று யார் சொன்னது? நமது சமூகம், திரைப்படங்கள், விளம்பரங்கள் மற்றும் கல்வி முறை ஆகியவை இந்த வரையறையை ஒவ்வொரு நாளும் நம் மூளையில் பதிய வைக்கின்றன. நீங்கள் உண்மையிலேயே ஒரு பெரிய வீடு வாங்க விரும்புகிறீர்களா அல்லது வாங்க வேண்டும் என்று நிபந்தனைக்கு உட்படுத்தப்படுகிறீர்களா? அந்த இலக்கை நீங்கள் தேர்ந்தெடுக்கவில்லை. நீங்கள் இந்த சமூகத்தில் பிறக்கும் போதே அது உங்கள் மென்பொருளில் நிறுவப்பட்டுவிட்டது. விதி 2. மொழியின் சிறை. நீங்கள் பயன்படுத்தும் வார்த்தைகள்தான் உங்கள் யதார்த்தத்தின் எல்லைகளை வரைகின்றன. ஒரு குறிப்பிட்ட உணர்ச்சிக்காகவோ அல்லது யோசனைக்காகவோ ஒரு மொழியில் வார்த்தை இல்லை என்றால் அந்த உணர்வை உங்களால் முழுமையாக உணரவோ சிந்திக்கவோ முடியாது. மொழி என்பது வெறும் கருவி அல்ல, அது நீங்கள் சிந்திக்கும் விதத்தை வடிவமைக்கும் ஒரு கட்டமைப்பு. உங்கள் சிந்தனைகள் உங்களுடையவை அல்ல, உங்கள் மொழி உங்களுக்கு வழங்கியவை. விதி 3. பொருளாதாரத்தின் இயந்திர சக்கரம். இதுதான் இந்த விளையாட்டின் மிகப்பெரிய தளம். பள்ளிக்கு செல், ஒரு நல்ல வேலையை பெறு, 40-50 ஆண்டுகள் இடைவிடாமல் உழை, ஓய்வு பெறு. இந்த முழு அமைப்பும் உங்களை ஒரு இயந்திர எலியைப் போல ஒரு சக்கரத்தில் தொடர்ந்து ஓட வைப்பதற்காகவே மிக தந்திரமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. நிறுவனங்கள் ட்ரில்லியன் கணக்கான டாலர்களை சந்தைப்படுத்துதலில் ஏன் செலவிடுகின்றன தெரியுமா? உங்கள் மூளையை ஊடுருவி உங்களுக்கு தேவையே இல்லாத பொருட்களை வாங்க வைப்பதற்காகத்தான். இது சுதந்திரமான தேர்வு அல்ல, இது ஒரு பொறி, ஒரு திட்டமிட்ட தந்திரம். பகுதி 4. டிஜிட்டல் ஆதிக்க சக்திகள். இப்போது நாம் இறுதி எஜமானனை சந்திக்கப் போகிறோம். இதுவரை மனித வரலாற்றில் இல்லாத மிகவும் சக்தி வாய்ந்த, மிகவும் நுட்பமான ஒரு சக்தி, அதாவது த Algorithm, நெறிமுறை. நீங்கள் ஆன்லைனில் நுழையும் ஒவ்வொரு நொடியும் ஒரு செயற்கை நுண்ணறிவு, அதாவது AI, உங்கள் ஒவ்வொரு கிளிக்கையும் ஒவ்வொரு விருப்பத்தையும், நீங்கள் ஒரு காணொளியை எவ்வளவு நேரம் பார்க்கிறீர்கள் என்பதையும் கண்காணித்து கொண்டிருக்கிறது.
அதன் நோக்கம் உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களை காண்பிப்பது மட்டுமல்ல, உங்களை அடிமையாக்கி தொடர்ந்து பார்க்க வைப்பதற்காக ஒரு தனிப்பட்ட டிஜிட்டல் சிறைச்சாலையை அது உருவாக்குகிறது. நீங்கள் தண்ணீரை போல அது உங்களுக்காக வெட்டிய பாதையில் பாய்கிறீர்கள். அது ஒரு எதிரொலி அறையை உருவாக்குகிறது. நீங்கள் ஒரு கருத்தை நம்பினால் அதே கருத்தை ஆதரிக்கும் நூற்றுக்கணக்கான உள்ளடக்கங்களை அது உங்களுக்கு காட்டி உங்கள் நம்பிக்கையை இன்னும் வலுவாக்குகிறது. நீங்கள் சோகமாக உணர்ந்தால் அது உங்களுக்கு இன்னும் சோகமான காணொளிகளை காட்டி அதே உணர்விலேயே உங்களை சிக்க வைக்கிறது. இறுதி ஆயுதம் டோபமைன் பொருளாதாரம். உங்கள் செயலியை புதுப்பிக்க இழுப்பது ஒரு சூதாட்ட இயந்திரத்தை போன்றது. அடுத்து என்ன வரப்போகிறது என்ற எதிர்பார்ப்பு உங்களுக்குள் ஒரு சிறிய டோபமைன் போதையை தருகிறது. ஒவ்வொரு அறிவிப்பும் ஒரு சிறிய போதை மருந்து. அவர்கள் உங்களை கட்டுப்படுத்த அடிமையாக்கும் அறிவியலை பயன்படுத்துகிறார்கள். இந்த விளையாட்டில் நீங்கள் வாடிக்கையாளர் அல்ல. உங்கள் கவனம்தான் விளம்பரதாரர்களுக்கு விற்கப்படும் ஒரு பொருள். அவர்கள் உங்களை பயன்படுத்துகிறார்கள். பகுதி 5. விழிப்புணர்வுக்கான பாதை. ஆக இவ்வளவுதானா? நாம் அனைவரும் கண்ணுக்கு தெரியாத நூல்களால் இயக்கப்படும் வெறும் பொம்மைகளா? இந்த ஆட்டம் முடிந்து விட்டதா? நிச்சயமாக இல்லை. இங்குதான் உண்மையான ஆட்டம் தொடங்குகிறது. இந்த கண்ணுக்கு தெரியாத சக்திகள் இருக்கின்றன என்பதை அறிவதுதான் அவற்றை எதிர்த்து போராடுவதற்கான உங்கள் முதல் மற்றும் மிகப்பெரிய ஆயுதம். உண்மையான சுதந்திரம் என்பது நீங்கள் விரும்பியதையெல்லாம் செய்வதில் இல்லை. உண்மையான சுதந்திரம் என்பது நீங்கள் ஏன் அந்த விஷயங்களை விரும்புகிறீர்கள் என்பதை புரிந்து கொள்வதில் இருக்கிறது. இதுதான் உங்களுக்கான இறுதிச் சவால். அடுத்த முறை காரணமே இல்லாமல் உங்கள் தொலைபேசியை எடுத்து சமூக ஊடகங்களை உருட்ட வேண்டுமென்றோ அல்லது ஒரு பொருளை வாங்க வேண்டுமென்றோ உங்களுக்குள் ஒரு தீராத தூண்டுதல் ஏற்படும்போது ஒரே ஒரு நொடி நில்லுங்கள். உங்களையே கேளுங்கள், இதை விரும்புவது உண்மையிலேயே நானா, அல்லது என் மரபணுவா, என் குகை மனித மூளையா, அல்லது என்னை கண்காணிக்கும் AI செயலியா? அந்த ஒரே ஒரு கண விழிப்புணர்வு தான் உங்களின் மகா சக்தி. அந்த ஒரே ஒரு கேள்விதான் உங்கள் நூல்களை அறுக்க பயன்படும் உங்களின் கத்தி. அப்படித்தான் நீங்கள் மீண்டும் போராடத் தொடங்குகிறீர்கள். முடிவுரை. இந்த காணொளி உங்கள் சிந்தனையில் ஒரு சிறிய பொறியையாவது பற்ற வைத்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
இந்த உரையாடலில் இணையுங்கள். நான் தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறேன், உங்கள் வாழ்க்கையில் உங்களை இழுக்கும் மிகப்பெரிய கண்ணுக்கு தெரியாத நூல் எது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? அது உங்கள் உயிரியலா, உங்கள் கலாச்சாரமா, அல்லது டிஜிட்டல் செயலியா? உங்கள் பதில்களை இப்போதே கீழே உள்ள கருத்துகளில் பதிவு செய்யுங்கள். இந்த மாயை திரையை நாம் ஒன்றாக கிழிப்போம்.